பாசிச பாஜகவை வீழ்த்துவோம், மாநில அதிகாரங்களை மீட்டெடுப்போம் என்ற முழக்கத்தோடு இங்கு நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த பொதுக்கூட்டத்தை வெகு சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை தோழர் மகேஷ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற பல்வேறு கட்சி மற்றும் இயக்க தலைவர்கள் தோழர்கள் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்காக அரும் பாடுபட்ட மக்கள் மன்ற பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் மேகலா அவர்கள் வரவேற்புரையாற்றும் பொழுது சொன்னாங்க, சுங்கச்சாவடி சுங்க வரி அப்படின்னாலே வேல்முருகன் தோழர் தான் நினைவுக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னார்ல. ஆனால் தோழர்களே, அதுக்கு முன்னாடியே தில்லை தீட்சிதர் கோயிலில் ஆறுமுகசாமி அவர்கள் தமிழில் தேவாரத்தை அரங்கேற்ற வேண்டும், தமிழில் வழிபாட்டு உரிமை வேண்டும் என்ற ஒரு விஷயத்துக்காக அந்த காலத்திலேயே சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பே போராடியவர் தான் நமது தோழர் வேல்முருகன் அவர்கள். அதுபோல தோழர்களே, சங்கராச்சாரி இன்னைக்கு அதனுடைய சிறப்பை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. சமீபத்தில் நான் கொளத்தூர் மணி அண்ணன் அவர்களுடைய ஒரு உரையை கேட்டேன். அப்போ சொன்னாங்க, the best form of defence is offence. சும்மா வந்து என்னது இந்த தற்கூரி பசங்கள்லாம் வந்து பெரியார் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, எச் ராஜா வேறு வேலை இல்லை, இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், இடம் கொடுத்துட்டோம். ஆகையால் இனிமேல்ட்டெல்லாம் நம்ம சும்மா வந்து என்ன பண்ணக்கூடாது, அவங்கள வந்து ஆட விடக்கூடாது, நம்ம அடித்து ஆட வேண்டும். அதுதான் வந்து நாம் தான் செயல் திட்டத்தை நம்ம தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை சொன்னார். சொன்னபடியே தமிழகம் எங்கும் அவர்கள் வந்து இந்த விஜயேந்திரனை எதிர்த்து அவனுடைய இன ஒதுக்கல் பேச்சை கண்டித்து தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்த்தினார்கள். அவருக்கு முடிவு காலம் வந்து விட்டது தோழர்களே, விஜயேந்திரனுக்கு. அது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா தீண்டாமை சேமகரமானதுன்னு சொல்கிற கூட்டம் நமக்கு நேர் எதிரான கூட்டம். அந்த நேர் எதிரான கூட்டத்துக்கு தான் இன்றைக்கி கரெக்டாக டைம் மேட்ச் ஆச்சோ என்னவோ தெரியல. நாம் இந்த நடத்துகின்ற இந்த விஷயம் எல்லோருக்கும் போய் சேர்ந்திருக்கும், சங்கிகள் அனைவருக்கும் இன்று போய் சேர்ந்திருக்கும் என்ற ஒரு மகிழ்ச்சி தான் தோழர்களே. அதுபோல் தோழர்களே, நான் வந்து இந்த நிகழ்ச்சிக்காக வரவேற்பதற்காக நம்ம தோழர் ராஜீவ்காந்தி அவருடைய இடத்திற்கு அலுவலகத்துக்கு சென்றோம். அவருக்கு மக்கள் மன்றத்தை பற்றி அவருக்கு தெரியும் நிச்சயமாக. ஆனாலும் நாங்கள் முதல் முறையாக அவருடைய இடத்திற்கு சென்றோம். மிகுந்த அன்போடு அவர் சொன்ன ஒரு விஷயம் எங்கள் சென்ற அனைவருக்குமே ஒரு நிறைவை கொடுத்தது. என்ன சொன்னார்னா, எந்த ஒரு பிரச்சனை மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் தாராளமாக என்னிடம் வந்து சொல்லுங்கள் தோழர், நான் எடுத்து செல்கிறேன், நான் இதை எங்கே கவனத்துக்கு கொண்டு போகணுமோ அதை கொண்டு போகிறேன். இந்த ஒரு ஆறுதலான வார்த்தை உண்மையிலேயே எங்கள் அனைவருக்கும் நிறைவை தந்தது தோழர்களே. அதுபோல் அம்பேத்கர், இன்னைக்கு அம்பேத்கர் பிறந்த நாளை சிறப்பிக்கும் விதமாகவும் நாம் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர்னா ஏதோ வந்து நிறைய படித்தவர், ப்ளூ கோட்டில் இருப்பார். இதுதான் அந்த காலத்தில் எங்களை எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயமா இருந்தது. அதை தாண்டி அம்பேத்கரனுடைய சித்தாந்தத்தை கடைகோடி மனிதனுக்கும் கொன்று சேர்த்ததில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிகுந்த பங்கு இருக்கிறது. அதனுடைய தலைவர் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறார் தோழர்களே. எப்படியும் அவரை கொஞ்சம் நேரம் பிடிச்சி ரொம்ப லேட்டாக தான் அனுப்புவாங்க. ஒரு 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 10 மணிக்குள் வந்து விட்டால் மகிழ்ச்சி தோழர்களே. அதுபோல் வந்து எங்களோடு உறுதுணையோடு எங்களுடைய எல்லா வேலைகள்லையும் மிகுந்த நேர்மையோடும் கொள்கையோடும் கொள்கை பிடிப்போடும் பயணிக்கும் தோழர்கள் தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள். தோழர்கள் லாரன்ஸ் தோழர், கமலநாதன் தோழர் போன்றோர், அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தீனன் தோழர் ஒரு இயக்கவாதி, ஆயிரம் தான் இருந்தாலும் இயக்கங்களுக்கு தான் முதல் முன்னுரிமை மக்கள் மன்றத்தில். ஆகையால் தவறாமல் தீனன் தோழருக்கு இந்த மேடையில் எப்பொழுதுமே இடம் உண்டு தோழர்களே. புதுவை தீனன் தோழர் அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு, அதுபோல் பார்வேந்தன் தோழர் பேசிட்டு எங்களுக்கெல்லாம் ஒரு டானிக் கொடுத்துட்டு போகிறார். எப்பயுமே அவர் மேடையில் ஏறினா மக்கள் மன்றத்துக்கு ஒரு டானிக், அதுபோல் வந்து ஒரு பூஸ்ட் பண்ணி பேசிட்டு போவார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றும் அனைவருக்கும் சொல்ல வேண்டும் என்றிருந்தாலும் நேரம் குறைவாக இருக்கிறது தோழர்களே. விஷயத்துக்கு போகிறோம் தோழர்களே. கம்யூனிச சித்தாந்தத்தின் ஆசான் காரல் மார்க்ஸ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்வார். அதாவது ஏழை வர்க்கத்திற்கும் பணக்கார வர்க்கத்திற்கும் இடையே அந்த இடைவெளி பெருகும் பொழுது புரட்சி வெடிக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்வார். அப்போ எல்லோருக்கும் ஒரு கேள்வி வரும், ஆனால் இந்தியாவில் ஒரு நடுத்தர வர்க்கம்னு ஒன்று இருக்குது, அது என்ன ஆகும்? இடைவெளி கூடினா முரண்கள் முற்றும், முரண்கள் முற்றுனா இல்லாதவங்க இருக்கிறவங்களை நோக்கி திரும்புவாங்க. இதுதான் அவர் சொன்ன விஷயம். ஆனால் வந்து நடுத்தர வர்க்கம்னு ஒன்று இருக்கே, அது என்ன ஆகும் அப்படின்னு பொழுது இப்போ ஆய்வுகள் சொல்லுது, மோடியினுடைய இந்த 10 ஆண்டு ஆட்சியில் நடுத்தர வர்க்கம் என்பது முற்றிலுமாக துடைத்தெறியப்படுகிறது என்ற ஒரு உண்மையை வந்து ஆய்வறிக்கைகள் சொல்கிறது தோழர்களே. ஏன்னா இந்த GST வரி அவர்களை காலி செய்கிறது. உண்மையிலே இந்த GST யார் அதிகம் செலுத்துகிறார்கள் தெரியுமா தோழர்களே? கார்ப்பரேட்டுகள் கட்டலை, தனி மனிதர்கள் கட்டுற GST தான் அதிகமாக இருக்கிறதாம். கம்பெனியும் கட்டுறது கிடையாது. அதாவது பொதுவாக நீங்கள் ஏழைகள் அப்படி எங்கே வறுமையும் பஞ்சமும் தாண்டவம் ஆடுனா எல்லாருக்கும் தெரியும், அது சோமாலியா. சோமாலியா கண்ணுக்கு முன்னு கொண்டு வந்தாலே தெரியும் அங்கே எப்படி குழந்தைகள் இருப்பார்கள். அப்படியே வந்து ஒரு மால்நியூட்ரிஷன், சத்து குறைபாடுனால வயிறு பெருசும் அப்படி குழந்தைகள் பரிதாபமாக இருப்பார்கள் தோழர்களே. அந்த சோமாலியா நாட்டில் ஏன் சோமாலியானவுடனே எல்லோருக்கும் நினைவுக்கு வருது, அங்கே இருக்கிற கடற்கொள்ளையர்கள் கப்பல்களை எப்படி தடுத்து நிறுத்தி அவர்கள் கொள்ளையடிப்பார்கள் என்பது எல்லோருக்கும் நினைவுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அது ஏன் அப்படி கடல் கொள்ளையர்களாக ஆனார்கள் என்று ஆராய்ச்சி பண்ணபோது தான் தெரிந்தது, சோமாலியாவில் ஒரு ஒழுங்கான அரசு கிடையாது. அங்கே வந்து அந்த கடற்கரை வளமிக்க பகுதி. அந்த வளங்களை கொள்ளையடிப்பதற்காக ஏகாதிபத்திய நாடுகள் என்ன பண்ணுன்னா கப்பலை எடுத்துக்கொண்டு போய் அடியோடு வலையை போட்டு அங்கே இருக்கிற வளங்களை எல்லாத்தையும் வழித்து கொண்டு போவார்களாம் தோழர்களே. எல்லா வளங்கள், நம் நாட்டு வளங்கள் இப்படி போகுதே, இதை கேட்க ஒருத்தரும் இல்லையே அப்படின்ற கோபம். கப்பல் வந்து வெறும்னே வந்தால் பரவாயில்ல, டன் டன்னா அணுக்கழிவுகள், குப்பைகள் இதையெல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த சோமாலியா நாட்டு அந்த கரையில் கொட்டிட்டு இவர்கள் எதை எடுத்து கொண்டு போகிறார்கள்? அங்கே இருக்கும் மீன்களையும் எறாக்களையும் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போவார்களாம் தோழர்களே. அந்த சோமாலியாவை அங்கே இருக்கிற மக்களை நாம் என்ன சொல்கிறோம் தெரியுமா? அவங்கள வந்து திருடர்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த நாட்டு மக்கள் எப்படி தெரியுமா பார்க்குறாங்க? அவர்களை ஹீரோக்களாக பார்க்கிறார்கள் தோழரே. ஏன்னா அவன் திருடனாவே தன்னை நினைக்கல, நான் கோஸ்டல் கார்டு, நான் என்னுடைய கடற்கரையை, எங்கள் நாட்டு கடற்கரையை காப்பாற்றுகிறேன் என்று சொல்கிறான் தோழர்களே. வேறுபாடு இருக்கிறது, பார்வையில் தான் வேறுபாடு இருக்கிறது. நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம், யாருக்காக இருக்கிறோம் என்பது முக்கியமானது. சமீபத்தில் நடிகர் பிரகாஷ் ராஜ் ஒரு சின்ன செய்தியை போட்டிருந்தார். அது மிக வந்து ரொம்ப பிரபலமாக எல்லோரிடமும் போய் சேர்ந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய தோழர்களே. அதாவது JNU மாணவர் உமர் காலித் திகார் சிறையில் 5 வருஷமாக இருக்கிறார். என்ன தப்பு பண்ணார்? இந்த இஸ்லாமிய மக்கள் எதிராக இந்த குடியரசு, இந்த CAA என்ற சட்டம் வந்தது இல்லையா, அந்த CAA சட்டம் வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு டெல்லியில் போராடினாங்க. அப்படி போராடிய பொழுது இவர் தூண்டி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஊப்பா சட்டம் பாய்ந்தது. ஊப்பா சட்டம் பாய்ந்து இது வரைக்கும் அவரால் பெயிலில் கூட வெளியே வர முடியல தோழர்களே. அந்த உமர் காலித் அவரை சந்திப்பதற்காக பிரகாஷ் ராஜ் போனார். உண்மையிலேயே நடிகர்கள்லேயே ஒரு ஒரு அரசியல் விழிப்புணர்வு கொண்ட ஒரு நடிகர். அவர் போகிறார். அவர் சொல்கிறாரு, அவரை பார்க்க காலிதோடைய நண்பர்களோடு நான் போனேன். அவர்கள் வீட்டில் வந்து டீ கொடுத்தாங்க. அப்போ அவங்க அப்பா சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப வந்து அப்படியே நெஞ்சை வந்து உலுக்குது. அவர் சொல்கிறாரு, உமர் காலிதுக்கு பெயில் கிடச்சிருச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அப்படியே தமிழ்நாட்டு பக்கம் கூட்டு போயிடுங்க, அப்போ தான் அவர் பாதுகாப்பாக இருப்பார் அப்படின்னு ஏதோ ஆறுதல் சொல்கிற மாதிரி அவங்க அப்பாவுக்கு சொல்கிறாங்க எடுத்து. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, எதுக்காக தமிழ்நாட்டுக்கு போகணும், எதுக்காக தெற்கே போகணும், இங்கே தானே பிரச்சனை, என் பையன் இங்கே இருந்து தானே போராடணும், எதற்காக அங்கே போக சொல்கிறீர்கள் என்கிறார். தோழர்களே, இந்த நெஞ்சுறுதியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட நெஞ்சுறுதி! என்ன தப்பு பண்ணிட்டான்? ஒரு தப்பும் செய்யாத தனது மகன், என் மகன் எதற்காக போராடுகிறான் என்பதை நாங்கள் அறிவோம். பெற்றோர்கள் சொன்னாங்களாம், அவனுக்காக நாங்கள் உடனிருப்போம் என்று அந்த பெற்றோர்கள் சொன்ன வார்த்தை அது வந்து அப்படியே நெஞ்சில் அப்படியே தைத்ததாக இருக்குது தோழர்களே. உண்மையிலேயே நாம் வந்து அந்த நெஞ்சுறுதியோடு பயணிக்க வேண்டும். அப்படி பயணித்தால் மட்டும்தான் நாம் இந்த பாசிஸ்டுகளை வீழ்த்த முடியும். ஏன்னா இந்த பாசிஸ்டுகள் செய்வதையெல்லாம் அன்கான்ஸ்டியூஷனல். இன்றைக்கி அம்பேத்கர் பிறந்த நாள், அம்பேத்கரை குறித்து நாம் கண்டிப்பாக என்ன பண்ணணும், பேசியாக வேண்டும். அம்பேத்கர் வந்து அதாவது இந்த நிலம் குறித்த பிரச்சனைகள் எல்லாம் இங்கே பேசினார்கள். நிலம் ஒரு 2 சென்ட்டுக்காக இந்த மக்கள் படுற வேதனைகள், எத்தனை ஆண்டுகால போராட்டம். இப்போ இந்த நிலம் குறித்து அம்பேத்கர் என்ன சொன்னார்? நிலம் குறித்து அவர் போராடி இருக்கிறாரா? எனக்கு வந்து இதற்கு போவதற்கு முன்பு, அதாவது சமீபத்தில் மணி என்ன சொன்னார், அதாவது இந்த பார்வை எப்படி மாறுபடுகிறது, ஒவ்வொருத்தருடைய சூழல் எப்படி இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொன்னார். பெரியார் வந்து தலித் மக்கள் ஊருக்குள்ளே இருக்கணும், ஊருக்குள்ளே அவர்களை குடியமர்த்தணும், ஏன்னா அப்போ தான் அது தீண்டாமையை ஒழிக்க முடியும் என்று சொன்னார். அம்பேத்கர் அப்படி சிந்திக்கவில்லை. அம்பேத்கர் என்ன சொன்னார்னா, அவங்கள தனி குடியிருப்பா, தனியாக அவர்கள் தன்னாட்சியோடு சுயாட்சியோடு எந்த இழிவு வேலைகளிலும் ஈடுபடாமல் அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் சொன்னார் தோழர்களே. தீண்டாமையை வளர்க்க வேண்டும் என்ற அர்த்தத்தில் அல்ல. அப்போ இந்த ரெண்டு விஷயத்திலேயும் நமக்கு பாருங்க, பெரியாருடைய பார்வை ஒன்றாக இருக்கிறது, அம்பேத்கருடைய பார்வை ஒன்றாக இருக்கிறது, இலக்கு ஒன்றுதான். இரண்டு பேருடைய நோக்கமும் பாதுகாப்பு, சமத்துவம், தலித் மக்களினுடைய நலன். இந்த ஒரு புரிதல் நமக்குள்ள வரணும். ஏன்னா பாசிசத்தை வீழ்த்தணும்னா ஒரு மிகப்பெரிய ஐக்கிய முன்னணியை கட்டி எழுப்ப வேண்டும் என்று நமக்கு முன்னால் இருக்கிற பலரும் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ ஐக்கிய முன்னணி கட்டணும்னா முதலில் நாம் இங்கே இருக்கிற அம்பேத்கரிஸ்ட், பெரியாரிஸ்ட், நாம் சொல்கிறோம் இல்லையா, மார்க்சிஸ்ட், எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். அப்போ ஒன்று சேர வேண்டும்னா நமக்குள் பல குழப்பங்கள் இருக்கிறது. தலைவர்கள் குறித்தே, இவர்கள் சொன்ன விஷயங்கள் குறித்தே நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. அதற்கான ஆரோக்கியமான விவாதங்கள் நமக்குள்ளே நடைபெற வேண்டும். அப்பொழுதுதான் இது அடுத்த கட்ட இயக்கங்களை அல்லது இதற்கு ஜனநாயக சக்திகளை எல்லாம் நாம் உள்ளே கொண்டு வர முடியும் தோழர்களே. ஆகையால் தான் சொல்கிறோம், நிலம் குறித்து அம்பேத்கருடைய பார்வை என்னவாக இருந்தது? 1947 ஒரு கான்ஸ்டியூஷனுக்கு இணையான ஒரு அறிக்கையை வந்து ஆங்கிலேயர்கள்ட்ட சமர்ப்பிக்கிறார். அப்போ சமர்ப்பிக்கும் பொழுது அவர் அந்த விஷயம் பார்க்கும் பொழுது இவர் ஒரு கம்யூனிஸ்டோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வரும். என்னமோ கம்யூனிஸ்டுக்கு எதிரானவர், கம்யூனிஸ்ட் கூட கூட்டணி கிடையாது, இப்படியெல்லாம் தான் நிறைய செய்திகள் வருகிறது. ஆனால் அதில் அற்புதமாக சொல்கிறார் தோழர்களே, முதலில் இந்த விவசாய தொழிலை அரசே எடுத்து செய்ய வேண்டும், அனைத்து தொழில்களும் அரசின் கையில் இருக்க வேண்டும், கிராமத்தில் ஒரு மிராஸ்தார் இருக்கக்கூடாது, ஒரு பண்ணையார் இருக்கக்கூடாது, எல்லா நிலங்களையும் பிடுங்கி உழைக்கின்ற மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அதுதானே கம்யூனிஸ்டுகளினுடைய முழக்கமும். உழுபவனுக்கே நிலம், உழைப்பவனுக்கே அதிகாரம் என்பது கம்யூனிஸ்டுகளினுடைய முழக்கம் தானே. அதை தான் அம்பேத்கரும் சொல்லியிருக்கிறார் தோழர்களே. இது வந்து அவருக்கு பிறகு, அதாவது கடைசி காலத்தில் அம்பேத்கர் உண்மையிலேயே வருந்தி இருக்கிறார், அழுதிருக்கிறார். ஒரு வாரத்திற்கு முன்பு தேம்பி தேம்பி அழுதிருக்கிறார். என்ன, எதற்காக என்று பார்த்தால் அவர் சொல்கிறார், நான் வந்து என்னுடைய உழைப்பை நிறைய செலுத்தினேன், ஆனால் அதில் பயன் பெற்றவர்கள் யார் அப்படின்னா நகர்ப்புற இளைஞர்கள் தான் பயன் பெற்றிருக்கிறாங்க, நான் கொண்டு வந்த இடஒதுக்கீட்டினாலோ மற்ற விஷயங்களாலோ. ஆனால் கிராமப்புறத்தில் இருக்கும் ஒடுக்கப்பட்ட மக்கள் என்னால் எதுவும் பெரிதாக பயன் பெறவில்லை என்று சொல்லும் பொழுது தோழர்களே, அவர் சொல்லியிருக்கிறார், நான் நிலத்துக்காக போராடி இருக்க வேண்டும், இன்னும் போராடி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அவருக்கு பிறகு ஆனால் என்ன நடந்தது என்றால், அவருடைய வழி வந்தவர் தாதா சாஹேப் கெய்க்வாட். அவர் என்ன செய்தார் என்றால் நிலத்துக்காக போராட வேண்டும் என்று போராடினார். தொடர்ச்சியாக பல போராட்டங்கள், ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சட்ட ரீதியான போராட்டம் தான் நமக்கு உகந்தது என்று ஒரு சிலர் என்ன பண்ணிட்டாங்க, அதிலிருந்து பிளவுபட்டு RPIயிலிருந்து பிளவுபட்டு சென்றார்கள் தோழர்களே. எதற்காக இதையெல்லாம் நாம் இன்று சொல்கிறோம் என்றால், அம்பேத்கர் வந்து உண்மையிலேயே சமத்துவத்தை விரும்பியவர். அவர் ஒரு ஸ்டேட் சோசியலிஸ்ட், ஸ்டேட் சோசியலிசம் வரணும் அப்படின்னு விரும்பியவர். என்ன அவருக்கு என்னன்னா, எங்கள் மக்கள் ஏற்கனவே இவ்வளோ கஷ்டத்துக்கு உள்ளாகிறாங்க, மேலும் மேலும் ஏதாவது வன்முறை அது இதுன்னு சொல்லி பாதிப்புக்கு உள்ளாயிடுவார்களோ என்பதனால் கடைசி கட்டத்திலும் மார்க்ஸா புத்தரா அப்படின்னு அவர் வந்து படித்து கொண்டு இருக்கும்போது கூட அவருக்கு போதிய இன்புட்ஸ் கிடையாது. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவருக்கு கலாச்சார புரட்சி என்ற ஒரு விஷயம் இருக்கும், அதன் மூலம் நம் படிப்படியாக மக்களுடைய மனதை வந்து ஒரு சமத்துவ உணர்வை ஊட்ட முடியும் என்ற அவர் அந்த காலத்தில் அந்த அனுபவம் இல்லை தோழர்களே. அதனால்தான் வெறும் சட்டத்தின் மூலம் பொது உடைமை சிந்தனையை கொண்டு வந்துட முடியாது என்ற ஒரு அர்த்தத்தில் தான் அவர் அப்படி பேசியிருக்கிறார். ஆகையால் இந்த வேறுபாடுகளை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே.
அவர் ஒரு விஷயத்தை சொல்வார். இன்னைக்கு 142 வந்தது. அந்த தங்கர் வைஸ் பிரசிடென்ட் சொன்னார் இல்லையா, அவர் என்ன சொன்னார்? அதாவது தமிழகம் தான் போராடுது இந்த கவர்னருக்கு எதிராக, இந்தி திணிப்புக்கு எதிராக. இந்தி திணிப்புக்கு பற்றி ஒரு அழகான வார்த்தையை சொன்னாங்க. எப்படி ராஜபக்சேவை குற்றவாளி கூண்டில் ஏற்றினோமோ அந்த மாதிரி இந்தியும் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, மொழிகளை கொன்ற ஒரு ஒரு கொலைகாரன், லிங்குவிஸ்டிக் ஜெனசைட் செய்தது தான் இந்தி. ஆகையால் அதையும் குற்றவாளி கூண்டில் ஏற்ற வேண்டும். பல நூற்றுக்கணக்கான மொழிகளை அழித்தது இந்தி மொழி தோழர்களே. ஆகையால் இதை வந்து தமிழ்நாடு போராடுகிறது, உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது தோழர்களே. இந்த 142 அதிசயமாக அத்தி பூத்தார் போல்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் வந்து நீதிமன்றம் ஏதோ செயல்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்துக்குன்னு அதிகாரம் இருக்குது, சிறப்பு அதிகாரம் இருக்குது. அந்த சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அது என்ன செய்யலாம் என்றால், எங்கேயோ நீதி தவறுதுன்னா அந்த உத்தரவுகள் பிறப்பிக்கலாம். அதை பயன்படுத்தி 142 பயன்படுத்தி கவர்னருக்கு ஒரு என்ன பண்ணுச்சு, செக்கு வச்சுச்சு. உனக்கும் டைம் ஃப்ரேம் தான், நீயும் குறிப்பிட்ட காலத்தில் என்ன பண்ணணும், செயல்படணும், பிரசிடெண்ட்டும் செயல்படணும். நாங்கள் இதை தாங்க நேற்று கலெக்டர்கிட்ட சொன்னோம், உங்களுக்கும் டைம் ஃப்ரேம் தான். 4 வருஷமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அலட்சியமாக சொன்னார். அதான் கோபம் எங்களுக்கு தோழர்களே. இந்த விஷயத்தை நாங்கள் போய் பேசுகிறோம், ரத்த கொதிப்பு வருது எங்களுக்கு. சொல்கிறாங்க, 1000 விஷயத்தை நாங்கள் பார்க்கிறோம், எப்போ பார்த்தாலும் இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நீங்கள் வரீங்க. நான் சொன்னேன், இதுதான் முக்கியமான பிரச்சனை, அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனையை தான் நாங்கள் உங்கள்கிட்ட கொண்டு வரோம், நீங்கள் இதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு, கவர்னருக்கு ஒரு டைம் ஃப்ரேமை வந்து என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன அவங்கள விட பெரிய ஆளா நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும் என்று கழுத்தை நெரிக்கும்படி நாங்கள் நின்னோம். ஒரு அவமானம் அந்த அம்மாவுக்கு வந்து உண்மையிலே என்னவாக இருந்தது. இவங்க மகேஷ் பத்தாத்துக்கு போய் நீதி அரசர் பேசுகிறத கொஞ்சம் கேளு அப்படின்னா, நீதி அரசர் அவங்க மேஜிஸ்ட்ரேட் தானே, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட், நீதி அரசர் பேசுகிறாங்க கொஞ்சம் கேளு மகேஷ் ஜெஸ்ஸி அப்படின்னு என்ன வந்து சொன்னால், அந்த அம்மாவுக்கு அதை விட என்னவாயிருச்சு, இவங்க வேணும்னு நம்மளை வெறுப்பேற்றுறாங்க போல இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம். வெறுப்பேற்றலை தோழர்களே, உள்ள ஆதங்கம். ஒரு விஷயத்துக்காக எத்தனை முறை நடப்பது. இன்றைக்கி இளைஞர்களுக்கெல்லாம் தெரியாது. அதிகாரிகளை போய் சந்தித்தால்தான் இந்த அரசு யார், அதிகாரிகள் யார், அரசு என்பது எத்தகைய ஒரு வன்முறை கருவி அப்படின்றதெல்லாம் புரியும். வெறும்னே ஃபேஸ்புக்கில் உட்காந்துருக்குறோம் நம்ம, தெரியாது. சோஷியல் மீடியாவில் புரியாது. அழகாக யுவல் நோவா ஹராரே சொல்லுவார், யுவல் நோவா ஹராரே சொல்லுவார், ஒரு காலத்தில் நெட்டு வந்தப்போ நம்மளை எல்லாம் வேர்ல்டு வைட் வெப் அப்படின்ற ஒரு வார்த்தை பிரபலமாக இருந்தது. அது நம்ம எல்லோரையும் இணைத்தது. இங்கேருந்து டக்குன்னு ஒரு மெயில் அனுப்பிச்சோம், உண்மையா இல்லையா? அப்பா உலகமே அப்படியே கிராமமாக சுருங்கிருச்சு அப்படின்னு நினச்சோம். இப்போ கிராமமாக சுருங்கி இல்லை, நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு புழுவின் கூட்டுக்குள் இருக்கிறோம் தோழர்களே. இப்போ எல்லோரும் அவங்கவுங்க செல்ஃபோனு, அவங்கவுங்க வாழ்க்கை, அப்படி சுருங்கி விட்டது வாழ்க்கை. இந்த ஆபத்துகளை நாம் உணர வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு போகிறது. ஏஐ தொழில்நுட்பம், ஏஐ தொழில்நுட்பத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்ன தெரியுமா தோழர்களே? அது மிஷின் தானே அப்படின்னு நம்மளாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம், அலட்சியமாக நினைக்கிறோம். அதுக்கு முடிவெடுக்கும் திறன் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்போ ஒரு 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 பூவை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, மனிதர்கள் அதை எடுத்து அப்படி ஒரு அதை மோந்தவனா ஆ என்னம்மா வாசனை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோம் இல்லையா? அதுபோல் அதுவும் வெளிப்படுத்துவதற்கு அதற்கு இமோஷனல் இன்டெலிஜென்ஸை கொடுக்குறாங்க. அப்போ படிப்படியாக அது மனித உள்ளங்களை அறிந்து கொள்ளுமாம், மனித மனதை புரிந்து கொள்ளுமாம். ஐன்ஸ்டீன் சொன்னார் ஒரு முறை, இந்த அணு ஆயுதம் வந்தப்ப, அதாவது எங்கே ஜெர்மனி அணு ஆயுதத்தை போட்டு விடுமோ, நீங்களும் தயாராக இருக்க வேண்டும் நான் என்று எச்சரித்தேன் அமெரிக்காவுக்கு. அது வம்பா போயிடுச்சு, அவன் போட்டுட்டான், எனக்கு குற்ற உணர்வு இருக்கிறது என்று சொன்னார். இன்னைக்கு வந்து ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி ஒன்று அந்த மோகன் பகவத் சொல்வார். ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு பிரேக் இல்லாத வண்டி, எங்களுக்கு ஆக்சிலரேட்டர் மட்டும்தான் போட தெரியும், குறுக்கில் வர்றது யாருன்னு பார்க்க மாட்டோம், நாயா மனுஷனா எதுவும் பார்க்க மாட்டோம், நாங்கள் பாட்டுன்னு வேகமாக போயிட்டே இருப்போம். திமிர்த்தனமான பேச்சு தொடர்களே. ஆர்எஸ்எஸ் பிரேக் இல்லாத வண்டி என்பது போல் தான் இந்த செயற்கை நுண்ணறிவும் தொடர்களே. அதற்கு எந்த எத்திக்ஸ், எந்த ரெகுலேஷன்ஸ் அது எதுவுமே கிடையாது. ஆகையால் அது எப்படி போயிட்டுருக்குன்னா, இப்போ ஆர்எஸ்எஸ் மாதிரி தான் அதுவும் போய்கொண்டிருக்கிறது. இந்த ஆபத்துகளை நாம் உணர வேண்டும். பெரியாராக இருந்தார்னா பெரியாருக்கு சயின்ஸ் ரொம்ப பிடிக்கும். பெரியார் வந்து ரொம்ப அறிவுபூர்வமாக என்ன பண்ணுவார், ஒரு விஷயம் வருதுன்னா அதை உன்னிப்பாக பார்ப்பார், இந்த ஆபத்துகளை எடுத்து சொல்வார் தோழர்களே. இத்துடன் இந்த ஒரு விஷயத்தை முடித்துக்கொண்டு நான் வந்து இன்னும் ஒரு விஷயத்தை வந்து, அதாவது முக்கியமாக அம்பேத்கர் வந்து என்ன சொல்வார்னா, இந்த ஜனநாயகத்தில் ஆபத்து இருக்கிறது, ஜனநாயகம் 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 என்று வாழ்நாள் முழுக்க பேசியவர் தான் அம்பேத்கர். ஆனால் அதில் ஒரு விஷயத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறார்னா, ஜனநாயகத்தில் என்ன ஆபத்து இருக்குது அப்படின்னா, இதில் வந்து பெரும்பான்மைவாதத்தின் சர்வதிகாரம் இருக்குது தோழர்களே. சிறுபான்மையின் மீது இவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆதிக்கம் செலுத்தும் ஆபத்து இருக்கிறது என்று அம்பேத்கர் சொல்வார். அதுதான் இப்பொழுது நடக்கிறது. வக்ஃப் சட்டம் என்னது, எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்து.
ஒரு இஸ்லாமிய மக்கள், சிறுபான்மை மக்கள் அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த சட்டம் வந்திருக்கு. அதாவது ஒரு கலெக்டர் முடிவு பண்ணுவாங்களாம், இந்த சொத்து யாருது அப்படின்னு கலெக்டர் முடிவு பண்ணுவாங்களாம். கலெக்டர் முடிவு பண்ணிக்கிட்டு அந்த சொத்தை யார் எடுத்துக்குவாங்களாம்? அரசு எடுத்துக்குமா. அப்போ யோசித்து பாருங்கள், நீதிபதி ஒரு வழக்கில் என்ன இருக்கக்கூடாது, அவர்களுடைய நலன் சார்ந்து இருக்கக்கூடாது, அவர்கள் மூன்றாவது நபராக இருக்க வேண்டும். அந்த வழக்கிற்கு எந்த ஒரு அவர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடாது, கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இதில் வந்து அவங்களுக்கே வருதுன்னா அது எப்படி அது சரியாகும் தொடர்களே? இந்த வக்ஃபு விஷயத்தில் நம்ம ஏதோ இஸ்லாமியர் பிரச்சனை அது அவங்க மட்டும் போராடட்டும் என்று நினைக்கக்கூடாது தோழர்களே. அடுத்து கிறிஸ்தவர்களுக்கும் பிரச்சனை வரும், கேரளாவில் இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை வரும். அப்போ அல்டிமேட்டாக இவர் இந்த பாஜக யாருடைய நலனுக்காக வேலை செய்கிறது, யாருக்கு எதிராக வேலை செய்கிறது என்றால் நிலங்களை பறிக்குது, அவ்வளோதான். நிலங்களை பறிக்குது. அது இஸ்லாமிய நிலமாக இருக்கட்டும், பழங்குடி, இப்போ சத்தீஸ்கரில் நடக்குது, போர் நடக்குது. அப்போ பழங்குடி மக்களினுடைய நிலங்களை பறிப்பதாக இருக்கட்டும். மணிப்பூரில் என்ன நடந்தது? அதாவது அழகாக ஐஐடி ப்ரொஃபஸர் சொல்வார், இந்த சாதி மத மோதல்களை தூண்டிவிட்டு நாம் நம்முடைய வாழ்வாதார பிரச்சனைகளை பேசக்கூடாது என்பதற்காகத்தான் இவர்கள் இப்படி செயல்படுகிறார்கள் என்று சொல்வார். அதுதான். அப்போ வந்து நாமெல்லாம் வந்து குக்கி மைத்தின்னு மோதிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணுவான், அங்கே இருக்கிற காடுகளை எல்லாம் யாருக்கு கொடுக்குறான்? அதானிக்கு தூக்கி கொடுக்குறான். எக்கோ டூரிசம் சொல்லிட்டு அவர்களுக்கு எடுத்து கொடுக்குறான். இந்த நிலங்கள் எல்லாம் பறி போகிறது தோழர்களே. இது மட்டுமல்ல, இப்படி தான் ஒவ்வொருத்தரும் நம்ம இங்கே இருக்கிற அத்தனை பேரும் இந்த நிலங்களை பறித்து யாருக்கு கொடுக்குறான்? இப்போ ரீசண்டாக ஒரு முருகப்பா குரூப்ஸ்னு ஒன்று பார்த்தோம். இந்த முருகப்பா குரூப்ஸில் நேற்று வந்த செய்தி தோழர்களே, அந்த கம்பெனிக்கு 125 ஏக்கர் நிலம் 125 கோடி அந்த கம்பெனி பிஜேபிக்கு கொடுத்துருக்கு. 125 கோடி எதற்காக கொடுத்தது? அங்கே வந்து அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க, பிஜேபி அப்ரூவல் கொடுத்துருக்கு. ஆகையால் இது இந்த கார்ப்பரேட் ஃபேவரட்டிசம் சொல்கிறோம். இதை தான் கள்ள கூட்டணி அரசியல்வாதிகளுக்கும் இந்த பாஜகவிற்கும் இந்த மாதிரியான கார்ப்பரேட்டுகளுக்கும் இருக்கிற கூட்டணி தோழர்களே. இந்த விஷயங்களை வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் இவர்கள் எப்படியெல்லாம் ஊடுருவி இருக்கிறார்கள். அதனால தான் அம்பேத்கர் சொன்னார், நாம் வந்து இந்த சிஸ்டத்தில் ஒவ்வொன்றும் இண்டிபெண்ட்டாக இருக்கணும். அதாவது நிர்வாகத்துறை, சட்டம் இயற்றும் துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை, இவை மூன்றும் தனித்தனியே தனித்தனி அதிகாரங்களோடு சுதந்திரமாக செயல்பட வேண்டும். இதில் இருக்கிற மற்ற இடி, சிபிஐ அனைத்தும் சுதந்திரமாக, குறிப்பாக எலெக்ஷன் கமிஷன் சுதந்திரமாக இயங்க வேண்டும். ஆனால் இயங்க முடிகிறதா? அதுதான் கேள்வி. எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸரே இவன் என்ன பண்ணுறான்? அப்போ நாம் இதை எல்லாத்தையும் கவனத்தில் எடுக்கணும். சுதந்திரமாக இவர்களால் செயல்பட முடியாது. ஏனென்றால் எல்லாவற்றிலும் இவர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள் தோழர்களே. அதனால் அம்பேத்கரை நிறைய வாசிக்கணும். அவர் அன்றே சொல்லிட்டார், யூபி 5ஆ உடைங்க, பீகாரை 2ஆ உடைங்க. ஏன்னா தமிழகம் வந்து அன்னைக்கு பேச்சை கேட்டு குடும்ப கட்டுப்பாடு செய்து ஒழுங்காக வந்து என்ன பண்ணுச்சு, ஒரு மக்கள் தொகையை கட்டுப்பாட வச்சிருந்தது. ஆனால் அதற்காகவே தண்டிக்கப்படுமோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது தோழர்களே, தொகுதி சீரமைப்பு என்ற பெயரில். ஆகையால் நிதி தர மறுக்கும் இந்த ஒன்றிய அரசு, இவர்கள் அனைவரும் பார்ப்பன நலனுக்காக உழைப்பவர்கள்தான். இந்த ஒரு புரிதலை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்து ராஷ்டிரம் என்பது இந்து ராஷ்டிரம் அல்ல, அது பார்ப்பன ராஷ்டிரம். ஆகவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடைசியாக இந்த மக்கள் வந்து கழிவறை இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தோழர் லாரன்ஸ் சொன்னார். அவ்வளவு கேவலமாக இருக்கிறது இந்த பேருந்து கழிவறை. இதையெல்லாம் வந்து இந்த அரசு எத்தனை நாட்களுக்கு முன்னாடி அனுமதி கொடுக்குறோம். இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு மாவட்ட நிர்வாகம் அவ்வளவு ஒரு அலட்சிய போக்கு இந்த மக்களை பார்த்து, இதை வன்மையாக கண்டித்து முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.